வணக்கம் நண்பர்களே, நமக்கு இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, எங்கள் பெரியம்மா வீட்டில் வந்து போய் என்ன சாப்பாடு வச்சுருக்காங்க பார்க்க போகிறோம்.
துவைய
சாப்பாடு வச்சு கொஞ்சம் நேரம் அவங்ககிட்ட பேச போகிறோம்.
கொத்துக்கிற துவைய என்ன பண்றியா?
வாங்க பார்ப்போம் எப்படி இருக்காங்க எங்கள் பெரியம்மா, எப்படி சாப்பாடு சாப்பிட்றாங்க, என்ன சமைச்சிருக்காங்க எல்லாம் ப- பேச போகிறாங்க.
சாப்பிட்டாச்சா? ஆ,
இந்த வீடியோ கடைசியாக பாருங்கள்.
எங்கே விளாத்தியா?
நம்ம வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
நூறு நாளைக்கு போனீங்களா?
வாங்க பார்ப்போம் எங்கள் பெரியம்மா என்ன என்ன பண்ணுறாங்கன்னு.
ஆ, சரி சரி.
இந்த வீடியோ ரெண்டு பகுதியாக பிரிச்சிருக்கு.
வேலைக்கு போறியா? நூறு நாள் வேலைக்கு
இது பார்ட் ஒன்று. பார்ட் டூவில் வந்து மு முழு பகுதியும் போடுறேன்.
எப்படி? ஆ,
இன்னும் ரெண்டு வீடியோவுமே கடைசி வரையும் பாருங்க. எங்கள் பெரியம்மா எப்படி பேசுகிறாங்க, என்னென்ன பேசுகிறாங்க, எவ்வளோ விலைக்கு சமைக்கிறாங்க என்னென்னு கடைசி வரையும் பார்க்கலாம்.
எல்லாரும் இருக்காக. சாப்பிடுங்க, நாங்கள் இப்போ சாப்பிட்டு இருந்தோம்.
அந்த வீடியோவை வாங்க பார்ப்போம்.
எல்லாரும் வரணும்னு இருக்கோம், நாளைக்கு வரோம். உங்களை
ம் அங்கே ராநாடு தான் நிற்கிறேன்.
அங்கே எதுக்கு போனாங்க?
அவைகளை பூரா வீடு விட்டு போட்டுட்டு ஊசினதை ஒன்று கிடக்குது,
ஆ ஆ,
கொடுக்கணும், சாப்பிடு.
சாப்பிட்டு தான் வந்தேன்.
ம்
இப்போ இதுலேயும் இருக்கீங்களாக்கு?
இதை இருக்குது. இங்கே போகிறது படுக்க
பகலில் மட்டும் இங்கே இருப்பீங்களோ? ஆ,
நாளைக்கு அங்கே படுக்கணும் விட்டு இப்படியே கடை இங்கே வந்துடுவோம்.
ஏன் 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 அங்கே சரியில்லையா?
எல்லாருமே வந்துடுவோம். இந்த அண்ணன் வந்து ஏன் ஏன் இது சும்மா கிடக்குது அப்படின்னு ரெண்டு உட்காந்துக்கிட்டேன்.
ஆ ஆ,
இதை உட்காந்து
சரி சரி சரி.
படுத்து கிடந்தா நான் இங்கே படுத்து இருந்துட்டு தரேன். இங்கன்னா வீடு வேணும்ல,
ம் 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 ம். அது சரிதான்.
இன்னும் வேறு காணாங்க அருகாக
ம் ம்.
கட்டணும்.
ஆமாம், முடியலையாம்ல இருக்கு. ஆ,
நல்லா இல்லை உங்களுக்கு தங்கச்சிக்கு.
இப்போ நீங்களும் வீட்டில் சும்மா இருக்கிறது இல்லை.
ஆமாம், வீட்டில் எல்லாரும் இருந்து என்னன்றது நானும் போயிடுது.
ஆ, போய் நூறு நாளில் பார்த்துட்டு வந்துடுது. ஆ, நடந்து போகணும் அவ்வளோதில்.
ஆமாம், இங்கேருந்து வண்டலுக்கு போகணும்
வண்டலுக்கு போகணுமா? அது மூ மூணு நாலு கிலோமீட்டர் இருக்குமே.
இப்போ. ஆமாம்,
அவ்வளோதெல்லாம் நடந்து போயிருவீங்களா? ஆ, போயிட்டும் திரும்பி தான் வரணும் நடந்து.
போயிட்டு வந்து இங்கேருந்து போயிலையும் வெயில், வரையிலையும் வெயில்.
ஐயோ.
வேலை ஒன்றும் நம்மளுக்கு இது இல்லை. போய் இருந்துட்டு சீட்டை பார்த்துக்க அப்படின்னு சொல்லிட்டு மாறி வந்துடும் வீட்டுக்கு.
ஆ ஆ ம் ஆ, சரி.
அதுக்கு வெட்டிட்டு வந்தோடனே எல்லாருமா இருந்துட்டு வாங்க.
ம் ம். சாப்பாடுனா கொண்டு போவீங்களா இல்லை?
சாப்பாடு கொண்டுகிட்டு போயிருக்கோம்.
கொண்டு போயிருவியா?
ஆ, அது பத்து பதினோரு மணிக்கு தான் சாப்பிடுவோம்.
ஆ
வரங்க ப ஒம்பது மணிக்கு.
ஆ ஆ
அது ஒரு ஐநூறுரூவா ரூபாய் என்ன ஆயிரம் கொடுத்துடுவேன்.
ஆ ஆ ஆ ஆ
ஆயிரத்தையும் அப்படியே போட்டு பேசுறதுக்கு பேசுவேன். அந்த அளவு இருக்கிற அவ இப்போ அவள் பார்க்குறதே இப்போ ஓடிக்கிட்டு இருக்குது கூட மாட. வேறு என்ன எடுக்கிறா போய் இல்லை.
ஆ ஆ, விவசாயம் பண்ணி சும்மா தான்.
ஏன்ப்ப உடம்பு தான் கெடுத கொடுக்குது.
ஆ ஆ
வேறு வேலை பார்த்து எதுவும் பண்ணவே முடியாது.
ஆ
இப்போ உள்ள காலத்துக்கு இந்த மாதிரி முடிக்காம சம்பாதிச்சாரு.
ஆ. ம்
என்னை தேப்பு கட்டிக்கிட்டு ஊற்றிக்கிட்டு வந்தேன்.
ம்.
எல்லாருமா குடிச்ச மாற்றிட்டு வந்தேன்.
என்ன அதை கட்டி கொடுத்துட்டேன்னா எல்லாம் சரியாக போயிடும் உங்களுக்கு.
ஆமாம், அவ எவ்வளோதான் பெரிய அவ்வளோ காட்டு நல்ல நக்கில் கட்டி நல்ல வைப்போம்னாத்தா
ம் ம் ஆ ம் ஆ சரி, நீங்கள் சாப்பிடுங்க, சோறை ஊற்றுங்க.
அப்புறம் என்ன சாப்பிடும் சாப்பிடும்.
ம், என்ன சோறுன்னு பார்ப்போம்.
இப்படி இருக்குப்பா.
சோறு ஊற்றுங்க.
என்ன சோறு? நெல்லிச்சோறு. அது சோத்துக்குள்ளாங்க மொத்தம் வத்த குழம்பு கத்திரி வத்த.
குழம்பு என்ன குழம்புன்னு பார்ப்போம். பார்ப்போம், எடுங்க பார்ப்போம்.
ம் சாப்பிடு.
நான் சாப்பிட்டேன்.
ஆமாம் ஆமாம். ஏப்பா
சாப்பிடாம கிடக்கூடாது. நேரத்துக்குன்னா சாப்பிடணும் முடியாதவங்கன்னா.
எங்கே பைசா கொடுப்பேன், இல்லைன்னா சும்மா இருப்பேன்.
ஆ
என்ன அந்த வேணாம் அந்த மருந்தா சாப்பிட்டு நினைப்பேன்.
ஆ ஆ
இல்லைன்னா இல்லை. இது ரசம்
ரசமா?
ஆமாம்.
ம்,
இது பார்த்து பொங்கலுக்கு உரியான பொங்கலுக்கு
சரி.
உங்கள் வீடு மாதிரி நண்டு மீன் நாங்கள் மாட்டோம். ம் சொல்லுங்க.
துவைய. ம், தொட்டுக்கிற துவைய.
சாப்பிட்றியா?
சாப்பிடுங்க சாப்பிடுங்க. வத்த குழம்பு.
ம்
ஆ,
ரெண்டு பேரும் நல்லா இருக்கும்.
கருவாட்டு போட்டு வச்சிருக்கு.
ஆ
ம்,
இது இப்போ பொங்கல்.
கத்தரி வத்தலும் பூசணி பூசணி வத்தலுமா?
ஆ
சரி சரி சரி.
சாப்பிட்றியா?
ஆ, சாப்பிட்டேன்.
ஆ நான் சாப்பிட்டேன்.
நீங்கள் சாப்பிடுங்க.
நான் சாப்பிடலப்பா,
ஆ,
பசியில்.
பசி இல்லை. ஆ,
என்ன
பசிச்சா சாப்பிட்டுக்கிறது.
ஆமாம், பைசா சாப்பிட இல்லைன்னா கிடக்குது அங்காத்தியா.
ஆ,
இது புரியுது காட்டிக்கலாம்.
நேரத்துக்குன்னா நல்லா சாப்பிடணும்.
சாப்பிட்டு வெளியே பயந்துக்கும் சாப்பிட மாட்டேன்.
ஆ, சரி சரி.
அதான் ஒரு கேச்சு எல்லாத்தையும் வேண்டாம்னு
ஆ ஆ, நல்லா சாப்பிடணும். நல்லா சாப்பிட்டா தானே நல்லா இருக்கலாம். சரிம்மா.
ஏற்றுக்கிறது இல்லை.
ம்.
இருந்தேன்,
ஆ.
இத்தனை நாள் இருந்தேன், இத்தனை நாள் இருந்தேன்.
ம்.
நான் டயத்துக்கு வருது.
ம்.
நேற்று மழை வந்து இருட்டிடுச்சு, நாலு பக்கம் இருட்டிடுச்சு.
ஆ. சரி.
நான் பார்த்தேன், மழை பெஞ்சுன்னா நம்ம சீட்டு நடந்துருது, இதில் ஓடிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அதில் வச்சுப்புட்டு நான் வந்துட்டு ரெண்டே வீட்டில் பார்த்து
ஆ. சரி. ஆ ஆ, நீங்களா வந்துட்டிய சொல்லிட்டு மழை வந்தால் ஒன்றும் பண்ண முடியாதுன்னு.
நான் போகிறேன். ஆமாம், இருப்பா சேர அங்கே கிடக்குங்க.
ஆ ஆ.